நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல கொல்லிமலைக்கு போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ என்ன பாளையப்பட்டிடா, காலநாயக்கம்பட்டி.
காலநாயம்பட்டி.
ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்கோம். ஸோ அதில் உள்ள ஒரு வியூ தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு நட்டிருக்காங்க. ஸோ மரவள்ளி கிழங்கு மீன்ஸ் கம்பு கிழங்குன்னு இங்கே. ஓ பாருங்க ஃபுல்லாக
அது
காலையில் என்ன ஒரு 6:30 மணி இருக்கும் போது நிலா இன்னும் மறையவே இல்லை. நிலா மேலே இருக்கு பாரு.
இல்லை இல்லை மேலே தெரியுது.
பா இருக்கு மரம்.
நிலா தெரியுது பாரு. நிலா அப்படி ஜூம் பண்ணு.
ஜூம் பண்ணுமா? ஜூம் பண்ணிட்டு நிலா இன்னும் மறையவே இல்லைடா.
இன்னும் மறையவே இல்லை. நிலாவே மறையல.
என்ன வேலு, ஏ என்ன மரவள்ளி கிழங்குலாம் நட்டிருக்கீங்க?
ஏய் நல்லா இருக்கே.
இது மறுபடியும் டவுட் வந்து
மரவள்ளி கிழங்கு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் நம்ப முடியாது.
ஓகே. ஸோ இங்கேருந்து வேலு, இந்த இடம் பேர் என்னடா? வேலு,
ஏற்கனவே இருக்கு, அதுதான் பிடிங்கிட்டாங்க, பிடுங்கி வச்சுட்டாங்க.
வேலு, இந்த இடம் பேர் என்ன?
காலப்ப நாயக்கன்
கோலநாயக்கம்பட்டி.
காலப்ப நாயக்கம்பட்டி.
அதாவது இங்கே வந்து ஒரு காலத்தில் இங்கே ஒரு காலத்தில் இங்கே நாயக்கர்கள் அதிகமாக இருந்தாங்க.
கவுளப்ப நாயக்கனடா, கவுளநாயக்கன் பட்டிடா.
ஓகே.
காலப்ப
ஓ இந்த மவுண்டனுக்கு அடிவாரத்தில் ஒரு இடத்துல நடந்து போயிட்டுருக்கோம்.
இவன் கிளம்பும்போது நீ சொன்னல பாம்பு பார்த்தேன்னு.
ஆ ஏமாடா,
இவன் இல்லை,
மரவள்ளி கிழங்கு தான் எல்லா இடத்துலையும் நட்டு வச்சுருக்காங்க. இடையில தென்னை மரம்
போய் அப்படியே உள்ள போய் அப்படியே வெளியே போயிடுவேன்.
இது நேராக போனால் அப்படி மெயின் ரோடுக்கு போயிடும்.
கிணத்துக்கு மேலே. பா எவ்வளோ பெரிய அவங்க கிணறா?
இது பொதுவா இல்லை
ஏ இது கிணறு கிணறு பொது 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 2 3 பேர்
உங்களுது? உங்களுது தான். ஆ அதான் கேட்டேன்.
ஓகே.
2 பேர்.
தூக்கணாங்குருவி கூடு இருக்கு பாரு.
பழசு.
எந்த முருகன் கோயில் பேர் என்ன?
கருமலை முருகன் கோயில்
முருகன் கோயிலுக்கு என்னடா பேரு? முருகன் கோயிலுக்கு என்ன பேரு?
இல்லை, அந்த ஏரியாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கும்ல.
இங்கே தான் நாங்கள் அப்புறம் எல்லாம் வெட்டி வெட்டி போட்டது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு
ஃபர்ஸ்ட் எந்த ஏரியா கோயில்? ஆ
காளப்ப நாயக்கன் பட்டி படிச்சு எழுதி வச்சுக்க, போர்டை நோட் பண்ணிக்கோ.
ஓகே, காலப்ப நாயக்கன்பட்டியில.
10 வாட்டி கேட்காத.
இந்த பக்கம் ரைட்.
ஆ மேலே இருக்கு முருகன் கோயில். இதாக இருக்குடா. இந்த ஸ்டெப்ஸ் ஏற மாட்டியா?
காலப்ப நாயக்கன்
இங்கே போக மாட்டியா? ஏற மாட்டியா?
அது ஏறிக்கலாம்.
காலப்ப நாயக்கன் பட்டி.
காலப்ப நாயக்கன்பட்டி முருகன் கோயில். ஃபுல்லாக புளிய மரம்.
முடியல.
ஆமாம், புளிய மரம் தான் இது.
அங்கே இப்போ கொஞ்சம் தண்ணி போயிட்டு இருக்குது அந்த கரெக்டில்.
ஓ, நம்ம போக போகிற முருகன் கோயில் மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது.
கையெல்லாம் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2200 இருக்கும்.
ஸோ இந்த கோயில் பேர் அருள்மிகு கருமலை முருகன் திருக்கோயில், காளப்ப நாயக்கன்பட்டி. ஓகே, என்டர் ஆயிட்டோம். ஓ, இதுலேருந்து மலைக்கு மேலே போகணுமோ இல்லை?
சும்மா பஸ்.
ஓகே.
மேலே இருக்க தான் போகுது.
கலப்பநாயக்கன் ராசி செட்டியார் குமாரர்.
7 படிகள் உபயம். அதாவது 7 படிகளுக்கு வந்துட்டு அவங்க 1974?
இந்த 7 படிகள் உபயமா? அதுக்கு மேல இருக்கிறது வேற வேலை.
கவர்மெண்ட் அத்தாட்சி பெற்றது. ஆமாம், அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் வந்து கவர்மெண்டோடது.
கவர்மெண்ட் கோயில் தான்.
சக்கு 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 சக்கு. மேலே காலையிலே கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. ஓகே, நட வந்து சாத்தியிருக்கு.
இதுக்கு மேல திருப்பி போதா?
இல்லை, அவ்வளோதான்.
ஸ்டெப்ஸ் இருக்காங்க.
அது சும்மா ஒரு குட்டியாக இடத்துல சிலை மட்டும்.
இன்னைக்கு வினே வந்து காமிச்சோம் பார்த்தியா? கொடிக்கம்பம்.
ஆ ஆமாம் ஆமாம், ரிசர்வேஷன்
ஓகே, செப்பு தகடு.
அதான்.
இதில் வந்து விநாயகரோட இது இருக்குது, மயில். ஓ, நட க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஓ, காலைல எத்தனை மணிக்கா பூசை நடக்கும்?
7:30க்கு நட திறப்பாங்க. எத்தனை மணிக்குன்னு தெரியல.
அப்படியா?
பூஜை ஏழரைக்கு.
ஓகே, ஸோ 7:30க்கு வந்தால் நட திறந்து பூசை நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்ப போகிறோம்.
தனியாக கேட்காத.